யஹு ஹை வஹு ஹை. யஹு ஹை, யஹுனா this, இது, வஹுனா தட், அது. யஹு கலம் ஹை, this is pen, இது பேனா. யஹு கியா ஹை, யஹு கியா ஹை, இது என்ன? யஹு கலம் ஹை, யஹு கலம் ஹை, இது பேனா. ஸோ கலம்னா பென். குர்சி, குர்சினா சேர். யஹு குர்சி ஹை, யஹு குர்சி ஹை, இது வந்து சேர், நாற்காலி. யஹு கியா ஹை, இது என்ன? யஹு குர்சி ஹை, இது நாற்காலி. குர்சினா நாற்காலி, சேர். நெக்ஸ்ட் கடி. ஸோ கடினா கிளாக். யஹு கடி ஹை, யஹு கடி ஹை. கடினா கிளாக், கடிகாரம், இது கடிகாரம். யஹு கியா ஹை, இது என்ன? யஹு கடி ஹை, இது கடிகாரம். கடினா கிளாக். மேஸ், மேஸ், மேஸ்னா டேபிள். வஹு மேஜ் ஹை, வஹு மேஜ் ஹை. வஹுனா that, அது, அது ஒரு டேபிள், மேஜை. வஹு கியா ஹை, அது என்ன? வஹு மேஜ் ஹை, வஹு மேஜ் ஹை, அது ஒரு டேபிள். கியா வஹு மேஜ் ஹை, என்ன அது டேபிளா? ஹா வஹு மேஜ் ஹை, ஆமாம் அது டேபிள் தான், மேஜை தான். யஹு கிதாப் ஹை, கிதாப்னா புக்கு, புத்தகம். யஹு கிதாப் ஹை, இது புத்தகம். யஹு கியா ஹை, இது என்ன? யஹு கிதாப் ஹை, இது புத்தகம். கியா யஹு கிதாப் ஹை, என்ன அது புத்தகமா? என்ன இது புத்தகமா? ஹா யஹு கிதாப் ஹை, ஆமாம் இது புத்தகம். கிதாப்னா புத்தகம், புக்கு. கியா யஹு கலம் ஹை. ஸோ இப்போ இது வரைக்கும் பார்த்தோம் இல்லையா, கலம், குர்சி, கடி, கிதாப், இது எல்லாமே ஓவரால் சென்டென்ஸாக பார்க்கலாம். கியா யஹு கலம் ஹை, என்ன இது பேனாவா? ஹா யஹு கலம் ஹை, ஆமாம் இது பேனா. கியா யஹு குர்சி ஹை, என்ன இது சேரா, நாற்காலியா? ஹா யஹு குர்சி ஹை, ஆமாம் இது சேரு.
கியா யஹ் கடி ஹை, என்ன இது கடிகாரமா? ஹா வஹு கடி ஹை, ஆமாம் இது கடிகாரம். கியா வஹு கிதாப் ஹை, என்ன அது புத்தகமா? ஹா வஹு கிதாப் ஹை, ஆமாம் அது புத்தகம். ஸோ யஹுனா இது, வஹுனா அது. ஸோ இதுக்கு கீழேயே சப்தார்த்து கொடுத்துருப்பாங்க. சப்தார்த்தில் வேர்டுக்கு பார்த்த வேர்டுக்கு ஆங்கிலத்துலேயும் மீனிங் இருக்கும், தமிழ்லேயும் மீனிங் இருக்கும். அதுக்கு ஒரு கொஸ்டின் ஆன்சர், மூணு கொஸ்டின் ஆன்சர் சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க, மூணு கொஸ்டின் ஆன்சரும் இருக்கும். ஸோ எக்ஸாமில் இதில் இருக்கிற கொஸ்டினுக்கு இதில் இருக்கிற ஆன்சர்ஸ் தான் எழுதணும். நம்ம ஓனாலாம் ட்ரை பண்ணக்கூடாது. யஹு கியா ஹேனா யஹு கலம் ஹே தான் எழுதணும். வஹு கியா ஹே, வஹு மேஜ் ஹை. கியா வஹு மேஜ் ஹை? ஹா வஹு மேஜ் ஹை. Pirathmic பாட்டிய புஸ்தக், பிராத்மிக்கில் ஃபஸ்ட்டு லெசன். ஸோ போதினின்னு இருக்கும். போதினியில் ஒரு டுவெண்ட்டி லெசன் இருக்கும். ஸோ அந்த டுவெண்ட்டி லெசனில் தான் ஃபஸ்ட்டு லெசன் இப்போ நம்ம பார்த்தோம்.